Hi friends, welcome to Kolathur Cooking. நம்ம இன்னைக்கு வீட்லயே பிரியாணி மசாலா எப்படி ஃப்ரெஷ்ஷா ரெடி பண்றதுன்னு தாங்க பார்க்க போறோம். இந்த பிரியாணி மசாலா போட்டு நீங்க பிரியாணி செஞ்சீங்கன்னு வைங்களேன், வீடே கம கமன்னு அவ்வளோ வாசனையா இருக்குங்க. அது மட்டும் இல்லாம பிரியாணியோட டேஸ்ட்டும் வேற லெவல்ல இருக்கும். அப்புறம் உங்க வீட்ல இருக்கிறவங்களாம் நீங்க எந்த ஹோட்டல்ல இருந்து வாங்குனீங்கன்னு தான் கேட்பாங்க. வாங்க நம்ம இந்த பிரியாணி மசாலா எப்படி செய்யறதுன்னு பார்த்தலாம். பிரியாணி மசாலா செய்ய மெஷர்மெண்ட் ரொம்ப முக்கியங்க. நான் சொல்ற பொருட்கள் எல்லாமே நான் சொல்ற அளவுகள்ல கரெக்டா எடுத்துக்கோங்க. பட்டை 20 கிராம், லவங்கம் 20 கிராம் எடுத்துக்கோங்க. இது கூடயே ஏலக்காய் 10 கிராம் எடுத்துக்கோங்க. பிரியாணி இலை 5 கிராம். வாங்க இப்ப நம்ம பிரியாணி மசாலா ரெடி பண்ணிடலாம். இப்ப ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு ஃப்ரை பேன் வச்சுக்கோங்க. உங்ககிட்ட ஃப்ரை பேன் இல்லைன்னா கடாய் கூட வச்சுக்கோங்க. இதுல நம்ம எடுத்து வச்சிருக்கல 20 கிராம் பட்டை, இதை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இது லோ ஃபிளேம்லயே வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. நீங்க ஹை ஃபிளேம்ல வச்சு வறுத்து கலர் சேஞ்ச் ஆச்சுன்னா அப்புறம் பிரியாணி மசாலா நல்லா இருக்காது. கலர் வந்து ரொம்ப கரிஞ்சிடக்கூடாதுங்க. நான் இப்ப காமிக்கிறேன் பாருங்க, அந்த கலர்ல நீங்க எடுத்துருங்க. இது வறுபட்டுச்சுன்னா ஸ்மெல் வர ஆரம்பிக்குங்க. இப்ப பட்டை நல்லாவே வறுபட்டுச்சுங்க. இப்ப நான் காமிக்கிறேன் பாருங்க. எடுத்து கலர் பாருங்க, நல்லாவே சேஞ்ச் ஆயிருக்கு. இந்த டைம்ல நீங்க இதை வேற பிளேட்ல மாத்திக்கோங்க. அடுத்து இதே பேன்ல 20 கிராம் லவங்கம் நம்ம எடுத்து வச்சிருக்கோம், இதையும் சேர்த்துக்கோங்க. இதையும் இதே மாதிரி லோ ஃபிளேம்ல வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. ஒரு 5 நிமிஷத்துல லவங்கம் வறுபட்டுருங்க. லவங்கம் வறுபட்டோடனே ஸ்மெல் வர ஆரம்பிக்குங்க. அதுலயே நீங்க தெரிஞ்சுக்கலாம் லவங்கம் நல்லா வறுபட்டுச்சுன்னு. லவங்கமும் பாருங்க, கலர் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்ப இதையும் இந்த மாதிரி ஒரு பிளேட்ல சேஞ்ச் பண்ணிக்கோங்க. அடுத்து 10 கிராம் ஏலக்காய் ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் ஸ்லோ ஃபிளேம்லயே வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. ஏலக்காவோட கலர் சேஞ்ச் ஆகும், நான் காமிக்கிறேன் பாருங்க. நீங்க ஹை ஃபிளேம்ல கூட வச்சு பண்ணலாங்க. ஆனா என்னன்னா ஹை ஃபிளேம்ல வச்சீங்கன்னா மேல மட்டும் சீக்கிரமா உங்களுக்கு ப்ரௌன் ஆயிடும், உள்ள எல்லாம் ஈரப்பதம் அப்படியே இருக்கும். அப்புறம் கொஞ்ச நாள்ல வந்து உங்களுக்கு வண்டு வர ஆரம்பிச்சிடும். நீங்க இந்த மாதிரி லோ ஃபிளேம்ல வச்சு பண்ணீங்க அப்படின்னா மந்த் 8 மந்த்ஸ் வரைக்கும் கூட உங்களுக்கு பிரியாணி மசாலா நல்லா இருக்கும், வண்டெல்லாம் எதுவுமே வராது. இப்ப ஏலக்காவும் நல்லா வறுபட்டுச்சுங்க. கலர் பாருங்க, நல்லா சேஞ்ச் ஆயிருக்கு, உங்களுக்கு தெரியும். இந்த டைம்ல இதையும் நம்ம ஏற்கனவே பட்டை லவங்கம்லாம் போட்டு வச்சிருக்கோம் இல்லையா, அதே பிளேட்ல போட்டுக்கோங்க. அடுத்து பிரியாணி இலை 5 கிராம் இதையும் சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து லோ ஃபிளேம்லயே நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இதோட கலரும் சேஞ்ச் ஆகும், நான் காமிக்கிறேன் பாருங்க. பாருங்க, நம்ம போட்ட பிரியாணி இலையோட கலரும் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. இதையும் இதே பிளேட்ல மாத்திக்கோங்க. இது எல்லாமே நல்லா ஆறிட்ட அப்புறம் ஒரு மிக்சி ஜார்ல இது எல்லாமே சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லாமே சேர்த்ததுக்கு அப்புறம் ஜாரை மூடிட்டு இது ஒரு நல்லா பவுடரா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்ப அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. மூடியை ஓபன் பண்ணிடலாம். மூடி ஓபன் பண்ண ஸ்மெல் அவ்வளோ சூப்பரா இருக்குங்க. பாருங்க, இந்த மாதிரி நல்லா பவுடரா அரைச்சிக்கோங்க. பிரியாணி மசாலா சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரு 15 நிமிஷத்துல நம்ம சூப்பரான பிரியாணி மசாலா வீட்லயே ரெடி பண்ணிட்டோம். நீங்க 1 kg biryani செய்றீங்கன்னா இதுல இருந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போட்டீங்கன்னா போதும். பிரியாணியோட ஃபிளேவர் ரொம்பவே சூப்பரா இருக்கும், டேஸ்ட்டும் செம்மையா இருக்குங்க. வாசனை சொல்லவே தேவையில்ல, மூக்க தொலைக்கும். இதை ஒரு கண்ணாடி பாட்டில போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க யூஸ் பண்ணும்போது நல்லா ட்ரை ஸ்பூனா போட்டு எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இது ஒரு 6 மந்த் வரைக்கும் கெட்டு போகாதுங்க, எந்த வண்டும் வராது. நீங்க தாராளமா 6 மந்த் வரைக்கும் நீங்க யூஸ் பண்ணலாம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்தது எனக்கு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு செய்யும் போது ஏதாவது டவுட்னா கூட கமெண்ட்ல கேளுங்க. கண்டிப்பா நான் கமெண்ட்டை பார்த்தோன்னே உங்களுக்கு ரீப்ளை பண்றேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.